அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் என்று சொல்லக்கூடிய பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் சப்பானி பருவத்தில் இரண்டாவது செய்யுள். அண்டர்தம் துயர் ஒழித்தனம் என்று கொண்டாடி ஆவலம் கொட்ட மன்னும் அயுராணி குழவியும் துண்டனும் என தேவர் அரசு இரு கரங்கள் கொட்ட துண்ட வெண்பிறை புரை எயிற்று வெண் சூருளும் துண்ணென பறை கொட்ட நீள் கருதி அந்தணர் இடம்தொறும் மங்களம் பெருக தூரியம் கொட்ட பண்தரு பெரும் கவி புலமைக்கு நீ சொன்ன படி திண்டிமம் கொட்ட வெம் பகை நிசா சரர் வலம் பதியும் முழுவதும் நெய்தலம் பறை கொட்ட வெள்வளை தரும் தண் தரளம் மலைமொண்டு கொட்டுநக ராதிப சப்பாணி கொட்டி அருளே. சமரமுக ரணவீர பர சமய திமிராரி சப்பாணி கொட்டி அருளே என்று சொல்லக்கூடிய பாடல். இதனுடைய தெளிவுரை: தேவர்களின் துயரத்தை நீக்கினோம் என்று மகிழ்ச்சியுடன் ஆரவாரிக்கவும், அசுரர்கள் அழிந்ததனால் இந்திரனுடன் மகிழ்ச்சியோடு இருந்தோம் என்று இந்திராணியுடன் மகிழ்ச்சியோடு இருந்தோம் என்று இந்திரன் தன் இரு கரங்களை மகிழ்ச்சியுடன் கொட்டி ஆரவாரிக்கவும், பிறைச்சந்திரன் போன்ற வளைந்த கோரைப்பற்களை உடைய சூரபதுமனின் உள்ளம் திடுக்கிட்டு பதைபதைக்கவும், வேதங்களில் வல்ல அந்தணர்கள் எழுப்பும் மங்கள ஓசையோடு மங்கள வாத்தியங்களும் முழங்கவும், இனிய இசையுடன் ஓதும் வேதங்களுக்கு நீ சொன்ன பொருள்படி தம்பட்டம் அடிக்கவும், அதாவது பெருமை அடிக்கும்னு அர்த்தம். பகைவர்களாகிய அசுரர்களின் மகேந்திரபுரி முதலான நகரங்கள் முழுவதும் சாப்பறை கொட்டவும், இதை இசைக்கருவி, வெண்ணிற சங்குகள் ஈனும் முத்துக்களை மலையென கொண்டு குவிக்கும் கடல் சூழ்ந்த திருச்செந்தூர் நகரில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமானே, போர்க்களத்தில் பகைவருக்கு விழுப்புண்களை கொடுக்கும் வீரனே, புறச்சமயங்களாகிய இருளை போக்கும் ஞான வேலனே, நின் இருமலர் போன்ற கைகளை கொட்டி அருள் புரிவாயாக என்று சொல்லக்கூடியது. இதில் அதனுடைய சிறப்புரை. அண்டர்னா தேவர், நாவலம்னா கொட்டல், ஆரவாரித்தல், ஐராணினா இந்திராணி, தேவர் அசுரர், இந்திரன், வெண்சூர் அப்படின்னா கொடிய சூரபதுமன். இதுக்குரிய அருஞ்சொற்கள் தான் இதை கொடுத்துருக்கு சிறப்புரை என்று சொல்லி அந்த பகுதியை பாருங்கள். அம்பறை அப்படின்னா சாப்பறை, அதாவது ஒரு இசைக்கருவி, இசை கொட்டுதல். இதன் பகுதியை தெளிவாக பாருங்கள். வாழ்க்கை நன்கு கற்று இதனுடைய முருகன் அருள் பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.